யானைங்கிறது பலத்துக்கு வந்து நம்ம ஒப்பனையா கூறுவோம். ஒரு யானைக்கு அவ்வளோ பலம் அப்படின்னா இரண்டு யானை சேரும்போது எவ்வளோ பலம்? அதாவது எங்க தளபதியார் இரண்டு யானைக்கு ஒப்பிடப்படுறாரு.
நாங்களும் ரசிகர் தான். இப்போ நாங்கள் தொண்டர்களாக மாறி இருக்கோம். இங்கே இருக்கிறவங்களும் நாங்கள் தொண்டராக மாற்ற முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக மாறுவாங்க மக்கள்.
புது காலம் வந்து பிறந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. கொடியிலே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, வாகை மலர வச்சுட்டாங்க.
அந்த கொடியை பார்க்கறதுக்காக நிறைய பீப்புள் வந்திருக்காங்க.
எங்களுக்கு பாட்டு ரிலீஸ் பண்ண உடனே கண்ணுல தண்ணியே வந்துருச்சுங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து என் பேர் பூர்ணச்சந்திரன், திருவாரூர் வடக்கு மாவட்ட தொண்டரணி தலைவர். நான் இந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். கூடிய சீக்கிரம் விரைவில் மாநாடுன்னு சொல்லியிருக்காங்க. மாநாட்டில் அண்ணன் கட்சி சம்பந்தமானப்பட்ட எல்லா கோட்பாடுகள், கொள்கைகள் பற்றி அறிவிப்புன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாநாடு நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கொடியேற்ற பாட்டு அதை பற்றி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப இப்போதான் ரிலீஸ் ஆயிருக்கு. இனிமேல் பட்டி தொட்டியெல்லாம் நீங்களே பார்ப்பீங்க. ஆல்ரெடி ஆன்லைன்ல எல்லாம் அடிச்சு புரண்டிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாட்டு. தமன் மியூசிக்கல்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாட்டு. கண்டிப்பாக இனிமேல் எல்லாருக்கும் இதான் காலர் டியூனாகவும் இருக்கும். எல்லாரும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயும் இனிமேல் இதான் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது இந்த மாற்ற கருத்து. ஆமாம், இல்லை அது இப்போதைக்கு நம்ம எதுவும் மாநாடு சம்மந்தமான தகவல்கள் வரலை. அது இடம் அதுக்கேற்ற மாதிரி இடம். ஏன்னா நார்மலாக கண்டிப்பாக இது ஒரு ரெக்கார்டாக கூட மாறும். இது வரைக்கும் எந்த ஒரு மாநாடும் சேராத அளவுக்கு கூட்டம் ஏறும். அதுக்காக வந்து இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ப்ரீ பிளான்ங்கிறது கொஞ்சம் சில பல விஷயங்களால தள்ள தான் செய்யும். பட் நடக்கிறது ரொம்ப பயங்கரமாக நடக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆமாம், இன்னைக்கு வந்து நம்ம கட்சி ரீதியாக கொடி அறிமுக விழாங்கிறதுக்கு அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அண்ணன் தெளிவாக பேசிட்டாரு. அதே மாதிரி அண்ணனே சொல்லிட்டாரு, அதுக்கான கோட்பாடுகள், கட்சியோட இது, கொடிக்கான விளக்கம் எல்லாத்தையுமே மாநாட்டில் நான் தெரிவிக்கிறேன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால மாநாட்டில் கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி எல்லாமே அண்ணனே தெரிவிப்பார்.
கண்டிப்பா செம ஹாப்பியாக தான் பார்க்குறோம் நாங்கள். செம ஹாப்பியாக இருக்குங்க. நாங்கள் எதிர்பார்த்தோட வேற லெவலில் இருக்குது. அதனால எல்லாருமே ஹாப்பியாக தான் இருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லாரும் எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம் என்னன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு பாட்டு ரிலீஸ் பண்ண உடனே கண்ணில் தண்ணியே வந்துருச்சுங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. எல்லா வரிகளுமே பிடிச்சிருந்துச்சு. பிடிக்காத வரிகள்னு சொல்ல முடியாதுங்க. அது ஒரு எப்படி சொல்றது, பாட்டு இல்லைங்க அது. அது எங்கள் தலைவரோட கொள்பாடு. அந்த மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த வரிகள் எவ்வளையோ அதே மாதிரி நாங்களும் போவோம். எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி வந்திருக்காருங்க. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாருன்னு ஒரு நம்பிக்கையில இருக்கோம். கண்டிப்பா மாநாடு நடத்திடுவாரு. அடுத்த மாசம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் நாங்கெல்லாம். கூட்டணி வந்து தலைவர் முடிவு தாங்க, அது நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் கழக தலைவர் என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவோ அதை நாங்க சொல்ல முடியாது இல்லையா.
புரியல.
இன்னைக்கு ரொம்ப குறைந்த நேரம் தான் பேசினாரு.
அவர் பேசலைனாலே எங்களுக்கு ஹாப்பி தான். அவரை பார்த்தாலே எங்களுக்கு ஹாப்பி தான் போதுங்க. ஆனா அவர் பேசுனது குறைவா பேசினாலும் மனசுக்கு நிறைவா தானே பேசியிருக்காருங்க.
இன்னைக்கு நிகழ்வை வந்து நாங்க அப்படின்னா எங்க குடும்பத்துல ஒருத்தரை நாங்க பகிர்ந்துகிட்டதை விட தமிழ்நாடே இது ஒரு பெரிய வந்து விழாவாக, அதாவது இந்தியா முழுவதுமே, அதாவது உலகம் முழுவதுமே ஒரு பெரிய விழா கோலமாக இதை கண்டிப்பா இன்னைக்கு அவங்களோட இல்லத்துல கொடியேற்றி கண்டிப்பா மகிழ்வாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
இந்த கொடியும் பாடலும் மக்கள்கிட்ட எந்த மாதிரியான வரவேற்பு ஏற்படுத்தும்?
இந்த கொடியில வந்து சிறப்பா இடம்பெற்றிருக்கிறது வந்து யானையும் வாகை மலரும். யானைங்கிறது பலத்துக்கு வந்து நம்ம ஒப்பனையா கூறுவோம். ஒரு யானைக்கு அவ்வளவு பலம் அப்படின்னா இரண்டு யானை சேரும்போது எவ்வளவு பலம், அதாவது எங்க தளபதியார் இரண்டு யானைக்கு ஒப்பிடப்படுறாரு. வாகை மலருங்கிறது ஒரு வெற்றி சின்னமா சொல்றாங்க. அந்த காலத்துல அரசர்கள் வந்து வென்று வரும்போது வாகை மலரை வந்து கொண்டு கொடுப்பாங்கன்னு. அதே மாதிரி 2026 நாங்க எல்லாரும் சேர்ந்து எங்க தளபதியாருக்கு வாகை மலரை பரிசளிப்போம். கண்டிப்பா இந்த பாடல் வரிகள்லே இந்த பாடலை பார்க்கும்போதே தெரிகிறது ஏன் அப்படின்னா எவ்வளவு போராட்டம் இருக்கும், எவ்வளவு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பா எங்க தளபதியார் எல்லா போராட்டங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சு 2026 எங்க தளபதியார் அரியணை ஏறுவார்.
கூட்டணின்னு வந்தா யாரோட போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது தளபதியாரோட முடிவு.
யாரோட வந்தா நல்லா இருக்கும், யாரோட வந்தா இருந்தா நல்லா இருக்கும்.
எல்லாமே எங்க தளபதியார் என்ன சொல்றாங்களோ அதான் எங்களோட முடிவு.
இதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து கட்சி ஆரம்பிச்சவங்களாம் ஒரு கூட்டணியில போய் சேர்ந்துட்டாங்க ஒரு தேர்தலுக்கு அப்புறம்.
ஆனா எங்களோட தளபதியாரோட ஆட்சி வந்து கண்டிப்பா நீங்க பார்க்கும்போது அது தமிழர்களுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றமா இருக்கும் தான் நினைக்கிறோம்.
இப்போ வந்து உங்களுக்கு தமிழகத்துக்கே ஒரு புது காலம் வந்து பிறந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது.
கொடியெல்லாம் மக்கள்கிட்ட வரவேற்பு பெற்றுமா? பாடலும் வரவேற்பு
கண்டிப்பா கண்டிப்பா வரவேற்பு. எப்படி சொல்றோன்னு பார்த்தீங்கன்னா, கொடியிலே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. வாகை மலரை வச்சுட்டாங்க. வாகைனாலே வெற்றி மாலை சூடுறவங்களுக்கு தான் அந்த வாகை மலர். நம்ம தளபதி வெற்றி மாலை சூடிட்டார். கண்டிப்பா வந்து வெற்றி தான் அவருக்கு. கூட்டணி பத்தி தளபதி தான் சொல்லணும். நாங்க தளபதிக்கு சப்போர்ட், அவ்வளவுதான். தளபதி பக்கம் எப்பயுமே இருப்போம். கண்டிப்பா ஒரு அமைதியான ஒரு சூழல் வந்து தமிழகத்துல ஏற்படும். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஓப்பன் டாக் கொடுக்கலாமான்னு தெரியல. நிறைய விஷயத்துல வந்து நம்ம போராட்டத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த போர்க்களத்துல இருந்து நம்மள தளபதி மீட்டெடுத்து ஒரு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பாருன்றதை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
கட்சி, அதாவது ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் வந்து தொண்டர்களாகவும் அது ஓட்டாகவும் மாறும்னு நினைக்கிறேன்.
100% இல்ல, 200% கண்டிப்பா மாறும். வெறும் அவரோட தொண்டர்களோ அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம இப்ப குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா எப்படி ஓட்டு பிரியுதுன்றதை மட்டும் பார்க்க போறீங்க. தளபதிக்கு மக்களோட ஆதரவு எப்பயுமே இருக்கு.
ரசிகர்கள் முறைக்கு தான் எப்பவுமே விஜய் சாருக்கு எப்பவுமே பயங்கர வரவேற்பா தான் இருக்கும். கண்டிப்பா அது எப்பவுமே சொல்லவே முடியாது. ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்றேன், அவ்வளவுதான்.
இதுல வெளியில வந்து எல்லாரும் கொண்டாட்டமா
ஆமா, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. தூரமா இருந்து ரசிச்சு அந்த கொடியை பார்க்கறதுக்காக நிறைய பீப்புள் வந்திருக்காங்க.
ஆமா, ரொம்ப ஹாப்பியா நான் அது கொடுத்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். அது ரொம்ப ஹாப்பியா நான் எல்லாரும் எங்களோட டீம், எங்களோட கட்சியால் எல்லாமே அண்ணன் தம்பி எல்லாரும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணி தான் எல்லாருமே நாங்க செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தோம்.
இது வந்து இவருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க எல்லா நாட்டிலையும் முதல் கொண்டு. ஆனா வந்து இது வந்து ஓட்டை வந்து மாறும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா மாறும். கண்டிப்பா மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வரதுக்காக எங்களை அறிவிச்சிருக்காங்க. அது கண்டிப்பா நாங்க மாற்றத்தை கண்டிப்பா வர வச்சு.
இல்ல, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஏதோ கூட்டம் கூட போறதுக்கான நிறைய நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எப்படி
பயப்படுறாங்க ப்ரோ, சிம்பிள் பயப்படுறாங்க.
எதுக்காக பயப்படுறாங்க? யார் பயப்படுறாங்க?
கூட்டத்தை பார்த்தா பயப்படுறாங்க. அதனால சாரை பார்த்து பயப்படுறாங்க, எங்களை கூட்டத்தை பார்த்து மக்கள் இதை பார்த்து பயப்படுறாங்க.
இப்ப இருக்க ஆளுங்கட்சிகள் பயப்படுதுங்க.
ஆமா.
கட்சியோட தொடக்கமாக பார்க்குறோம். அதுக்கான ஐடியாலாம் ஃபுல்லாக தளபதி கிட்ட தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற வழியில தான் நாங்களும் நடக்க போகிறோம். அவரை சொல்கிறது மீறி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அவர் சொல்கிறத நாங்கள் செய்ய போகிறோம். அரசியல் பயணங்கள்ல இதெல்லாம் ஒரு சாதாரண நிகழ்வு தான். இதை கண்டிப்பாக நாங்கள் எதிர்கொள்வோம். தமிழக வெற்றி கழகத்தில் தமிழகத்தில் நாங்கள் கண்டிப்பாக இந்த அரசியல் 2026 ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. நாங்கள் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை, அது தானாக போய் சேர்ந்துடும். ஆமாம், விஜய் அவர்களை வந்து அரசியல் தலைவராக இல்லாமல் திரைப்பட ரசிகராகவும் இருக்கிறாங்க. ஸோ அது போய் சேர்க்கறது பெரிய கஷ்டமாக இருக்காது.
நாங்களும் ரசிகர் தான். இப்போ நாங்கள் தொண்டர்களாக மாறி இருக்கோம். இனி இருக்கிறவங்களும் நாங்கள் தொண்டராக மாற்ற முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக மாறுவாங்க மக்கள்.
ஆனால் வரவேற்பு நல்லபடியாக தான் இருக்குது இது வரைக்கும். இனிமேல் நல்லா தான் சிறப்பாக தானே இருக்கும். ஆனால் பட்டி தொட்டியெல்லாம் போய் எல்லா பட்டி தொட்டி எல்லாத்துலேயும் இப்போ அந்த கொடி வந்ததுக்கப்புறம் இந்த கொடி அறிமுகப்படுத்தியாச்சு. இந்த கைக்கு வரைக்கும் இன்னும் ஒரு நாள் 2 நாள் ஆகும். டோட்டலாக எல்லாமே எல்லா பக்கமும் கொடியேற்றிடுவோம். இல்லை, இப்போ இருக்க மாதிரி தான் இருப்பார் அவர், மாறவே மாட்டார். இப்போ எப்படி இருக்காரோ அந்த மாதிரி தான் இருப்பார். அதில் எந்த மாற்றம் இல்லை.
கூட்டணின்னு வந்தா யார் கூட வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது தளபதி தான் சொல்லணும். அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் கட்டுப்படுவோம். ஆனால் சிறப்பாக இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் திட்டங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். கோவை தெற்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய சோசியல் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். கடைசியாக லாஸ்ட் தளபதியோட பர்த்டே கூட வீடெல்லாம் கட்டி கொடுத்தோம். அதனால சோசியல் ஒர்க் மக்கள்கிட்ட நாங்கள் ரீச் ஆயிடுவோம். நாங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் அதில் ஒரு எந்த மாற்றமும் இருக்காது. மக்கள் ரீச் ஆகிறதுக்கு நாங்கள் என்னென்ன வேலைமோ அடித்தளம் போட்டு வச்சிட்டோம்.
நான் இது வந்து பல நாள் ஆசை. தளபதியே சொல்லிட்டாங்க, நாங்கள் எதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்கிறது எங்கள் தலைவரே சொல்லிட்டாங்க. அதை தான் இப்போ சொல்கிறோம். தமிழக வெற்றி கழகங்கிற கட்சி வந்து ஆரம்பிச்சதுக்கப்புறம் தளபதியோட அடுத்த கட்ட நகர்வாக நாங்கள் வந்து ஒவ்வொரு அப்ரூவல்ல இருந்து எல்லாமே போய் இப்போ கட்சிக்காக கொடி அறிமுகம் வரைக்கும் வந்திருக்கோம். இதே மாதிரி அடுத்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்குதுங்கிறது ஆல்ரெடி நாங்கள் அடிப்படையாட்டே மக்கள் இயக்கத்துல இருந்து பயணிக்கிறதுனால அதை ஈஸியாக கொண்டு போயிருவோங்கிற நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பாக வரும். ஏன்னா தளபதிக்காக இருந்த வெறும் நாங்கள் ரசிகர்கள் மட்டும் இல்லை, தளபதியோட பேரில் தளபதி சொன்னதை நம்மளால முயன்றதை மக்களுக்கு செய்ய சொல்லிருக்காங்க. அதை தான் நாங்கள் செய்கிறோம். எங்களோட வருமானத்தில் ஒரு 1000 ரூபாய் வருதுன்னா அதில் ஒரு 100 ரூபா 150 ரூபா கஷ்டப்படும் மக்களுக்கு பண்ணுங்கன்னு தான் தளபதி சொல்லிருக்காங்க. அதை தான் நாங்கள் பண்ணுறோம். எங்கள் கடன் வாங்கியோ இல்லைன்னா வேற எந்த மூலமே நாங்கள் பண்ணலை. தளபதி என்ன சொல்லிருக்காங்க, மாநில தலைமை என்ன சொல்லிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் செயல்படுறோம். எங்களை வந்து பொதுச்செயலாளர் ஆனந்தனை வந்து என்ன மாதிரி வழிகாட்டுறாங்களோ அந்தபடி தான் நாங்கள் நடந்துட்டு இருக்கோம்.